வணக்கம்.
வணக்கம். இன்று நீங்கள் பார்க்க போகும் நிகழ்ச்சி விவசாயத்தின் பயணத்தை பற்றி உள்ளது. இக்கதையில் நீங்கள் விவசாயிகள் பயிர்களை எப்படி விளைவிக்கிறார்கள் என்று பார்ப்பீர்கள். இந்த கதையில் இவன் எழிலனும் இவள் செல்வியும் இந்த கதையை நடிப்பார்கள். முதலில் உழவர்கள் நிலத்தை உழவு அதை பயிர் நடுவதற்கு தயார்படுத்துவார்கள். அதற்கு பிறகு நீரூற்றி அதை விளைவி வளர்வதற்காக தயாரிப்பார்கள்.
எவ்வளோ வெயில், எவ்வளோ வெயில். இன்னைக்குள்ள முடிச்சிடணும். நாளைக்கு செல்வியை கூப்பிட்டு விதை போட சொல்லிட வேண்டியதுதான்.
அடுத்த நாள்.
செல்வி,
யாரா செல்வி?
ஆ, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல விதை போட்டு முடிச்சிருவேன். நீங்க போய் தண்ணி புடிச்சிட்டு வாங்க, ஊத்திடலாம்.
ஆ
ஆ.
நல்லா வெயிட்டா இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்தே ஊத்தலாம்.
ம். அப்பாடியோ, ஊத்தி முடிச்சாச்சு. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து நம்ம வீட்டுக்கும் தண்ணி புடிச்சிட்டு வந்துடுறேன்.
இப்பொழுது பயிர்களை எப்படி விளைவிக்க ஆரம்பித்தார்கள் என்று பார்த்தோம். ஆனால் பயிர்கள் வளர்வதற்கு தேவையான உரத்தை இவர்கள் வீட்டில் தான் தயாரிப்பார்கள். வீட்டில் இவர்கள் ஒரு உரக்குழியில் குப்பைகளை போட்டு அது உரமாகுவது வரைக்கும் வெயிட் காத்திருப்பார்கள். அதற்கு பிறகு அந்த உரத்தை பயிர்களுக்கு கொடுப்பார்கள்.
இந்த செல்வி எங்க தான் போயிட்டாலோ? ஆ, தோ வந்துட்டேன்.
நீங்க போய் மர கட்டைகளை கொண்டு வாங்க, சமைக்கணும்ல.
ஆ, தோ போறேன்.
இன்னும் இந்த எழிலன் வரலையே. நான் போய் வெளியில உரக்குழிய தோண்டிட்டு வந்துடுறேன். அப்பாடியே தோண்டியாச்சு.
டக் டக்.
அத வந்துட்டேன் எழிலா.
இந்தா.
குடு குடு.
சூப்பராக தேடி எடுத்து வச்சிருக்காங்க.
கலர் கலரா.
நான் போய் குளிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ, அப்படியே இத இந்த உரக்குழியில போட்டு வந்துரு.
ஆ. இந்தா.
ஆ.
செல்வி, செல்வி.
ஆ, வாங்க வாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
நான் தூங்க போறேன்.
ஆ ஆ. அப்ப நானும் தூங்க போறேன்.
வயலில் பயிர்கள் இன்னும் இரண்டு மாதங்களில் கொஞ்சம் வளர்ந்துவிடும். அதற்கு தேவையான நீ அதற்கு தேவையான சத்தை இந்த உரத்திலிருந்து தான் அவர்கள் கொடுப்பார்கள். அதற்கு அது அதில் கூட வளர்ந்திருக்கும் புற்களை அவர்கள் எடுத்து அதை வேறு இடத்தில் நடுவார்கள். அதற்கு பிறகு தேவையான உரத்தை கொடுத்து அதை வலுவடைய செய்வார்கள். வாருங்கள் பார்க்கலாம்.
எனக்கு அந்த புல்லெல்லாம் வளர்ந்துருக்கு பாரு, அதெல்லாம் இன்னைக்கு எடுத்துடலாம்.
போய் கத்தி எடுத்துட்டு வா, வரவே மாட்டேங்குது.
சரி சரி, இந்தா இந்தா.
வேலை செய்யறதை பார்த்தா இன்னும் சூப்பராக செய்திருப்பாங்க.
நாளைக்கு வந்து இதுல வந்து இங்க இருந்து எடுத்து வேற இடத்துல நட் நட்டுடலாம்.
ஆ சரி செல்வி.
அடுத்த நாள்
நீங்க அப்படியே எனக்கு எடுத்து கொடுங்க, நான் இங்க இந்த சைடு நட்டுடுறேன்.
இந்தா.
இதோ இரு,
இந்த புடவை வேற.
இல்லைப்பா, படகை சொருவிட்டு தான் இறங்க முடியும் சேத்துல. அதுக்காக அந்த ஆக்ஷன்.
இந்தா.
வேகமா கொடு, அப்பதான் இன்னைக்குள்ள முடிக்க முடியும்.
தோ. இந்தா.
அதுக்குள்ள முடிச்சிட்டியா? நீ போய் உரத்தை கொண்டு வா, நம்ம வந்து இதை போட்டுடலாம்.
தோ.
வா, நான் போட்டுட்டு வரேன்.
நானும் போடுறேன்.
வா, வீட்டுக்கு போலாம்.
இப்பொழுது இவர்கள் இ- இந்த பயிர்களுக்கு தேவையான உரத்தை போடுவார்கள்.
முடிச்சாச்சு.
ஓகேவா? இருங்க. ஆ. இப்பொழுது இன்னும் இரண்டு மாதங்கள் பிறகு பயிர்கள் எல்லாம் வளர்ந்துவிடும். ஆகையால் அதை அறுவடை செய்வார்கள். அதை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
நான் முடிச்சிட்டேன்.
Super property selection.
ப்ராப்பர்ட்டிலாம் பயங்கரமாக இருக்குது.
ம்.
வ- வளர்ந்துருச்சு, அறுவடை பண்ணிடலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ஆரம்பமே முடிச்சிட்டாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்களே நீ பார்த்துட்டு இரு.
சரி சரி, கத்தி கொண்டு வாங்க.
ஆ, இந்தா.
Super property selection.
நான் முடிச்சிட்டேன். நான் போய் கொ- கயிறு கொண்டு வரேன்.
ஆ, போ போ.
ம்.
இப்பொழுது இவர்கள் அறுவடை செய்து முடித்தார்கள். அட- அதற்கு பிறகு இந்த இந்த நெ- பயிரை அஹ், கதிரடிப்பார்கள். அதிலிருந்து நெல்லையும் அரிசியையும் பிரித்து அதற்கு பிறகு புடைப்பார்கள். அதை தான் பார்க்க போகிறோம்.
இத பண்ணிக்கிட்டே இரு, நான் போய் மரத்தை கொண்டு வரேன்.
ஆ.
போடு.
எடு, நான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீயும் எடுக்காமையே இருக்க.
இதோ இதோ இருக்கிறேன்.
பார்த்து.
எடு எடு.
இப்- இப்படி.
வேகமா எ- எடு.
ஆமா, இது
நான் முடிச்சிட்டேன்.
ஆ, நான் வந்து முடிக்கிறதுக்குள்ள இந்த அரிசியெல்லாம் அள்ளுங்க, குண்டான்ல போடுங்க.
அரிசி இல்லை, நெல்.
நெல்லெல்லாம் எடுங்க, குண்டான்ல போடுங்க. இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த அழுக்கெல்லாம் நான் வந்து அஹ், பெருக்கிட்டு வரேன்.
ஆ.
நம்ம தான் போச்சு.
ஓ, அதான் உள்ள இருக்கு ப்ராப்பர்ட்டியா?
அப்புறம் எடுத்து யாருக்காவது காமிச்சிங்கன்னா கலெக்ஷன் பண்ணிடலாம்.
இப்பொழுது ஒரு வாரத்திற்கு பிறகு இவர்கள் இதை மில்லில் கொடுத்து அரைப்பார்கள். அதை தான் பார்க்க போகிறோம்.
ஒரு வாரம் ஆச்சு. நாளன்னைக்கு பொங்கல் வேற வருது. இன்னும் நம்ம மில்லுக்கு கொடுக்கலையே. இ- இப்போ
இன்- இன்னைக்கே நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
வேலையெல்லாம் சீக்கிரம் முடிங்க, நாளைக்கு பொங்கலே வருது பாருங்க.
அக்கா இந்தாங்க அக்கா.
என்னம்மா இப்பதான் வரியா? அன்னதான் எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நாளைக்கு சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ.
நாளைக்கு சாயந்தரமா? பொங்கல் நாளைக்கு வந்து நாளான்னைக்கு இருக்கே.
ஆமாம்மா, எல்லா அரிசியும் அரை- அ- அ- எல்லாத்தையும் அரைக்கணும்ல. நீ நாளைக்கு சாயந்தரம் வந்து வாங்கிக்கோமா.
சரிக்கா சரி.
அடுத்த நாள்.
ஆமால, இந்த அக்கா இன்னைக்கு வாங்கிக்க சொன்னாங்களே, போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
வேலையெல்லாம் முடிங்க, பொங்கலே வந்துருச்சு.
அக்கா அந்த நெல்லு.
இதோ, இந்தாம்மா, அரைச்சி முடிச்சாச்சு. எப்பயாவது இந்த பக்கம் வந்தா வாமா இங்க.
சரிக்கா.
ஆ. இப்பொழுது அரிசியை தயாரித்து விட்டார்கள். பொங்கலும் வந்து வரப்போகிறது. பொங்கல் அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா பொங்கல் செஞ்சு அதை சாப்பிடுவோம். அதுதான் இப்ப இவங்களும் பண்ண போறாங்க. வாரு- வாங்க பார்க்கலாம்.
எழிலா எழிலா,
ஓ, இதுதான் பானையா? சூப்பர் சூப்பர்.
ஆ, இதோ வந்துட்டேன்.
போயிட்டு அந்த விறகெல்லாம் கொண்டு வா.
ஆ.
வேஷ்டி கட்டி சூப்பர் ஆகிட்டார்.
இந்தா.
ஓ, பொங்கல்.
காசு பேசி பேசிட்டு இருக்க கேப்ல.
அந்த அஞ்சு நெல்லை கொண்டு வாங்க.
அஞ்சு.
அந்த அ, அ, பானையை கொண்டு வாங்க பாப்போம். தண்ணி நீங்க ஊத்துங்க.
நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இருங்க இருங்க, பொங்கல் பொங்குது.
பொங்கலோ
பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.